யாருக்கெல்லாம் முருகப்பெருமானை பிடிக்குமோ அவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு like பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. நம்ம பொதுவாக முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் அதை விட ஒரு முக்கியமான ஒரு பொருள் முருகப்பெருமானுக்கு பிடித்தமான ஒரு பூ இருக்கு. அதுதான் இந்த வெட்சி பூன்னு சொல்லக்கூடிய இட்லி பூ. இது வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு பிடிக்கும்னு நானா சொல்லலை, இது நம்ம தினமும் படிக்கக்கூடிய கந்த சஷ்டி கவசத்திலேயே வருது. ஒரு வரி வரும், வெட்சி புனையும் வேலே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெற்றி மலரை அணிந்த அந்த வேலவனே வணக்கம் அப்படிங்கிறதான் இதுக்கு வந்து அர்த்தம். அதே மாதிரி திருமுருகாற்று படையில கச்சினன் கழறினன் செச்சை கன்னியன் அப்படின்னு சொல்லி கன்னி மாலையில சூட்டக்கூடிய ஒரு மலர் வெற்றி பூவாவும் இருக்கு முருகனுக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதை விட வேற என்ன சான்று வேணும்? சிவந்த நிறம் கொண்ட பொருட்கள் எல்லாமே முருகப்பெருமானுக்கு உரியது அப்படின்னு நம்ம நம்பப்படுறோம். சிவப்பு அப்படின்னாலே முருகன் தான். அதனாலதான் அவரை செந்தில் வேலவன் அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி ஒரு முருகப்பெருமானுக்கு அவருக்கு பிடித்தமான மலர் கிடைத்தா நீங்க வந்து சாற்றி வழிபடுங்க. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா எளிமையா கிடைக்கக்கூடிய இந்த இட்லி பூன்னு சொல்லக்கூடிய இந்த மலர் தான் முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு மலர். போர்களில் வெற்றி பெற்ற மன்னர்கள் அணியும் மலர். அப்படிப்பட்ட நம்ம போர் வீரனான முருகப்பெருமானுக்கு பிடித்த இந்த மலர் கிடைச்சாலும் நீங்க முருகப்பெருமானுக்கு சந்தோஷமா சாத்தி வழிபடலாம். நன்றி.